எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷனுக்கு John Deere ஐம்பது முப்பத்தொம்போது டி பவர் ப்ரோ டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது முப்பத்தொம்போது டி பவர் ப்ரோ அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஓரு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட பிடிஓ உங்களுக்கு dual P T O five forty five forty unit dual P T O option இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேரு யூஸ் பண்ணாத வண்டி. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த John Deere ஐம்பது முப்பத்தி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோ லாஸ்ட்லேயும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியோட கண்டிஷனையும் புக்கோட கண்டிஷனையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.